முன்பு செய்த பாவங்களால் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கவில்லையா? அதற்காக பாம்பன் சுவாமிகள் ஒரு துவிநாக பந்தத்தை நமக்காக அருளச் செய்துள்ளார். இந்த பந்தத்தை 48 நாட்கள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கி படித்து வந்தால் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். நினைக்கின்ற காரியம். இந்த சர்ப்ப தோஷத்தால் ஏற்படும் பல தீவினைகளால் பல்வேறு மக்களும் இங்கு துன்பப்படுகிறார்கள். செய்த பாவம் என்னவென்று தெரியாது. ஆனால் நமக்கு சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் என்று சொல்லி நம்மால் மீள முடியாத துன்பத்தில் நம்மை ஆழ்த்தி விடுகிறார்கள். இந்த ஒரு பந்தத்தை நீங்கள் பாராயணம் செய்து பாருங்கள். தோஷம் அப்படியே நீங்கும், கர்ம வினை நீங்கும்.